நாடகம் ஆடக்கூடாது மிஸ்டர் annamalai என்று நான் என்னையே வருத்திக் கொள்கிறேன் என்று தன்னை புனிதப்படுத்திக் கொண்டு இதன் மூலமாக குற்றவாளிகள் ரொம்ப சுலபமாக தப்புவதற்கான ஒரு வாய்ப்பை திரு annamalai ஏற்படுத்துகிறார். ஏற்கனவே சீட்டு கிடைச்சவர்கள் ஜெயிக்க முடியல, இப்ப இந்த வாட்டியா ஜெயிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும், சட்டமன்றத்துக்குள்ள போயிடணும்னு பாக்குறாரு. தன் இருப்பை தக்க வைப்பதற்கான போராட்டத்தை நடத்தக்கூடியவர். தமிழ்நாட்டு பல்கலைக்கழகத்துக்கு ஏன் தேர்தல் நடத்தலன்னு தானே கேட்கணும். அதை கேட்காம என்னையா நான் சாட்டையால் அடிச்சுக்கிறேன்னு சொன்னா அப்ப நீ மாணவனுக்கு ஆதரவா நிக்கிறேன்னு அர்த்தமா, ஜனநாயகத்திற்கு விரோதமா இருக்கிறேன்னு அர்த்தம்? 10 மணி ஆனாலும் அண்ணா பல்கலைக்கழகம் சேஃப்னு சொல்லு, நீ சேஃபா இருக்கணும்னா 6 மணிக்கெல்லாம் உள்ள வந்துரு அப்படின்னு சொன்னா அது எப்படி சேஃப்? இன்னைக்கு பல்கலைக்கழகத்துடைய காம்பவுண்டுக்குள்ள வந்தவன் நாளைக்கு ரூமுக்குள்ள வரமாட்டான்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? நீங்கள் பாதிக்கப்பட்ட பெண்களையே இப்படி பேசுவது என்பது நிச்சயமாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு சமூகத்தை பின்னுக்கு இழுக்கிற ஏற்பாடா. 8:30 மணிக்கே ஒரு பெண் தான் நினைத்த நபரோட பக்கத்துல உட்கார்ந்து பேச முடியலன்னா அப்ப மகாத்மா காந்தி சொன்னது கேலி கூத்தாக்குறாங்களா? அப்ப இந்த நாடு விடுதலை அடைந்ததா, விடுதலை அடையலையா?
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் கல்வியாளர் Prince Gajendra Babu அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது நடந்த ஒரு ஹராஸ்மெண்ட், அந்த இஷ்யூ ஒரு முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கு. மாணவர் அமைப்புகள் போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. பெண்களுக்கான சேஃப்டி அப்படின்றது ஒர்க் பிளேஸ்ல, காலேஜஸ், கேம்பஸ்குள்ள எப்படி இருக்கு அப்படின்றது தான் முக்கியமான விவாதமா மாறி இருக்கணும். பட் அன்பார்ச்சுனேட்டா இன்னைக்கு நிறைய அரசியல் கட்சிகள் அதை கையாளக்கூடிய விதம். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்பொழுது எது இன்னைக்கு பேசு பொருளாக இருக்குன்னா, தமிழக பாஜக தலைவர் annamalai அவர் உடம்பே அவர் வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. நம்ம இதுல இருந்து உங்களுடைய ரியாக்ஷன் முதல்ல என்னன்றதை தெரிஞ்சுக்க விரும்புறோம். அதுக்கப்புறம் நம்ம இஷ்யூக்குள்ள போகலாம்.
காஷ்மீர்ல ஒரு பெண் குழந்தைக்கு நடந்த வன்முறை எங்கே நடந்தது என்று திரு annamalai சொல்லுவாரா நான் கேட்கிறேன். காஷ்மீர்ல ஒரு கோயில்ல வச்சுதானே நடந்தது. கோவில்ல வைத்து நடந்த பிறகு காஷ்மீர்ல அந்த குற்றவாளிக்கு ஆதரவாக ஊர்வலம் நடத்துறாங்களே, அப்ப annamalai IPS ஆபீசரா Twitter ல ஏதாவது அல்லது Facebookல ஏதாவது இதை கண்டிச்சு அவர் ஏதாவது எழுதியிருக்கிறாரா அப்படின்றதுதான். நாடகம் ஆடக்கூடாது மிஸ்டர் annamalai என்பது. பெண்களுடைய பாதுகாப்பு விஷயத்துல தயவு கூர்ந்து நாடகம் ஆடாதீர்கள். ஹத்ரஸ்க்கு போனீங்களா? ஹத்ரஸ்ல உங்க பதிவு என்னன்னு நான் கேட்கிறேன். ஹத்ரஸ்ல நடந்ததே அப்ப என்ன பதிவு? இந்தியா முழுக்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஆணுக்கு பெண் சமமானவர் கிடையாது என்ற மத தத்துவத்தை நம்பிக்கொண்டு பெண் ஆணை சார்ந்து தான் இருக்கணும், பெண் வந்து ஆணுக்கு சமமானவள் கிடையாது என்று நினைக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் இந்த சிந்தனையை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்காமல், அதுதானே நடவடிக்கை எடுக்கணும். அந்த சிந்தனையை மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க தவறுவது என்பது நியாயமான ஒரு அணுகுமுறை அல்ல, ஒரு சமூகத்திற்கு செய்யற மிகப்பெரிய துரோகம். இதுல யார் தப்பு, இத்தகைய நடவடிக்கையில யார் தப்புவாங்கன்னா குற்றவாளிகள் தப்பித்துக் கொண்டே இருப்பார்கள். இப்ப என்ன கேள்வி நீங்க எழுப்பணும்? ஒரு பல்கலைக்கழகம், அப்ப அந்த பல்கலைக்கழகத்துக்கு பல்கலைக்கழக மானிய குழு அந்த பல்கலைக்கழகத்தை பார்வையிட்டு இருக்கா?
அந்த பல்கலைக்கழக மானிய குழுவுல இங்க ஆண் மாணவர்கள் இருப்பாங்க, பெண் மாணவர்கள் இருப்பாங்க, மாற்று பாலினத்தவர் இருப்பாங்க. இவங்க 3 பேருக்கு உண்டான பாதுகாப்பு என்ன என்பதை பல்கலைக்கழக மானிய குழு என்றைக்காவது கேள்வி எழுப்பியிருக்கா? பல்கலைக்கழக மானிய குழுவிலிருந்து வந்தவர்கள், இது நாக் அக்ரெடிஷன் சொல்றாங்க, நேஷனல் ரேங்கிங் சொல்றாங்க. அந்த நேஷனல் ரேங்கிங்ல நாக் இது ரெண்டையுமே நான் ஏத்துக்கல. காரணம் என்னன்னா, இது ரெண்டுமே மார்க்கெட் டெர்மினாலஜி. தனியார் கல்லூரிகள், தனியார் பல்கலைக்கழகங்கள் தங்களுடைய கட்டணத்தை உயர்த்தி கொள்வதற்காக நடத்துற ஒரு விஷயம். சோ அப்படிப்பட்ட விஷயத்துல கூட நீங்க இந்த பல்கலைக்கழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சுவரனுடைய தன்மை எப்படி இருக்கு, பாதுகாப்பு எப்படி இருக்கு, எப்படி ஆட்கள் உள்ள வர முடியும், ஐடென்டி கார்டு எதுக்காக கொடுக்கிறோம்? ஐடென்டி கார்டு இல்லாம ஒருத்தர் உள்ளே நுழைஞ்சிட முடியாது என்பதற்காக தான் அடையாள அட்டை கொடுக்கிறோம். அப்ப அடையாள அட்டை இல்லாதவர்கள் உள்ளே வருவதற்கான சூழல்கள் உருவாகி இருக்கு அப்படின்னா எங்க இருந்து உருவாச்சு? யார் நிதி கொடுக்கணும்? ஏன் வந்து கல்வியை வந்து பொதுப்பட்டியல்ல வைத்திருக்கிறீங்க? கல்விக்கு நீங்க பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா நீங்க மாநில பட்டியல் கல்வியை கொடுத்துட வேண்டியது தானே. அப்ப ஒன்றிய அரசு வரியை வசூல் செய்கின்ற ஒன்றிய அரசு உயர்கல்விக்கு நிதி கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம ஏற்பட்டிருக்கக்கூடிய நிர்பந்தங்களை பற்றியெல்லாம் இதற்கும் இத்தகைய கொடுமைகள் நிகழ்வதற்கும் ஒரு வளாகத்திற்குள் இத்தகைய கொடூர செயல் நிகழ்வதற்கும் இருக்கிற தொடர்பு என்று ஒரு பக்குவமான ஒரு ex-IPS ஆபீசராக, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக, ஒரு கண்ணியத்தோடு விவாதம் நடத்துறவரு இந்த விவாதத்தை எல்லாம் பின்னுக்கு தள்ளுவதற்காக நான் என்னையே வருத்திக் கொள்கிறேன் என்று தன்னை புனிதப்படுத்திக் கொண்டு இதன் மூலமாக குற்றவாளிகள் ரொம்ப சுலபமாக தப்புவதற்கான ஒரு வாய்ப்பை திரு அண்ணாமலை ஏற்படுத்துகிறார் என்றே நான் கருதுகிறேன்.
தமிழ்நாடு ரொம்ப அன்சேஃபா இருக்குன்றதுதான் அவருடைய சார்ஜா இருக்கு. நம்ம ஏதாவது தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை அப்படின்னு பேசணும்னா உடனே வடக்கு தெற்குன்றாங்க, மயிறு மட்டை இந்த வார்த்தையெல்லாம் அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. எப்ப பார்த்தாலும் வடக்கு தெற்கு, காசு கொடுக்கல, மயிறு மட்டை, இதை தான் பேசிட்டு இருக்கீங்க, நாட்டில் நடக்கிற பிரச்சனையை பேச மாட்டீங்களே, இந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ண மாட்டீங்கன்ற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. இப்ப ஊடகங்கள் எல்லாம் அப்படிதான் கேரி பண்ணாங்க இந்த செய்தி. அண்ணாமலை வந்து ஆவேசப்பட்டாரு, ஆதங்கப்பட்டாரு, உணர்ச்சி வசப்பட்டாரு, ஏன்டா அந்த குற்றவாளியை கொடுத்தீங்கன்னா நான்லாம் ஐபிஎஸ் இருந்தா ஹியூமன் கமிஷன், ஹியூமன் ரைட்ஸ் அதெல்லாம் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பன்ற மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே பயன்படுத்தினார். அப்போ தமிழ்நாடு ரொம்ப அன்சேஃபா இருக்கு, அதை யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. தமிழ்நாடு நடக்கிற ஒரு பிரச்சனையை கேள்வி கேட்டா உடனே வடக்கு தெற்கு, காசு கொடுக்கல, வரி கொடுக்கல அப்படின்ற கதையை பேசுனாங்கன்றது அவருடைய கோபமா இருக்கு. அதுல ஒரு நேர்மைத்தன்மை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு மடத்தினுடைய மடாதிபதியாக இருந்த ஒருத்தர் தான் உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற திரு யோகி ஆதித்யநாத். அத்ரஸ் தமிழ்நாட்டில் இருக்கா உத்தரப்பிரதேசல இருக்கா நான் கேட்கிறேன். அத்ரஸ் சம்பவத்தை பற்றி யோகி ஆதித்யநாத்தோட ஸ்டாண்ட் என்ன? அந்த ஸ்டாண்டு பற்றி திரு அண்ணாமலையினுடைய ஸ்டாண்ட் என்ன? இது குஜராத்ல நடக்கலையா? வேற எந்த மாநிலத்துல நடக்கலையா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடந்திருக்கா? தமிழ்நாட்டுல நடக்கிறது ரிப்போர்ட் ஆகுதுன்னா தந்தை பெரியார் அதற்கு காரணம் திரு அண்ணாமலை புரிஞ்சுக்கணும். உத்தரப்பிரதேசல நடக்கிறதுல, உத்தரப்பிரதேசல ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு சொன்னா ஒரு ஆதிக்க ஜாதியை சார்ந்தவர்கள் ஒரு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்து என்று இந்த படிநிலை இருக்கிற தனக்கு கீழே படிநிலையில் இருப்பவர்கள் மீது ஒரு ஆதிக்கம் செலுத்துகிறார்னா எந்த ஆதிக்க ஜாதியை சார்ந்தவர் அந்த கொடுமையை செய்தாரோ அதே ஆதிக்க ஜாதியை சார்ந்த ஒருவர் இது தவறு என்று பேசுற மரபு தமிழ்நாட்டில் இருக்கு. உத்தரப்பிரதேசல இருக்கா மிஸ்டர் அண்ணாமலை? குஜராத்ல இருக்கா மிஸ்டர் அண்ணாமலை? ஹரியானால இருக்கா மிஸ்டர் அண்ணாமலை? ஏன் இல்லன்னு நான் கேட்கிறேன். ஏன் இல்ல?
இங்க வந்து எந்த ஜாதி எடுத்துக்கோங்க, எந்த ஜாதியை சார்ந்தவர் அந்த கொடுமையை செய்திருந்தாலும் அதே ஜாதியை சேர்ந்தவர் இங்க எதிர்த்து கேட்கிறாங்களா இல்லையா? இங்க வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கனா கேஸ் ஃபைல் ஆகுது. கேஸ் ஃபைல் ஆகுது என்ன அர்த்தம்? தைரியம் வந்தா தானே. இந்த சட்டம் என்ன தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்கிற சட்டமா? குழந்தைகள் பாதுகாப்பாகட்டும், பெண்கள் பாதுகாப்பு, இந்த சட்டம் ஆல் இந்தியா சட்டம். அப்ப மத்த மாநிலத்துல சட்டம் இருக்கு, கொடுமை நடக்கு, ஆனா கேஸ் ரிப்போர்ட் ஆகல. இங்க கேஸ் ரிப்போர்ட் ஆகுது, கேஸ் ஃபைல் ஆகுது அப்படின்னு சொன்னா அதுக்கு வித்தியாசம் என்ன? இங்க ஒரு விழிப்புணர்வு இருக்கு, இங்க பாதுகாப்பு இருக்கு என்பதுதான். எனவே தமிழ்நாட்டில் இருக்கிற விழிப்புணர்வையும், தமிழ்நாட்டில் விழிப்புணர்வு இருக்கிறதுனால தான் வழக்குகள் பதிவாகுது என்பதும், அந்த வழக்குகள் இன்னும் நேர்மையாக நடப்பதற்கு நாம் எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், காவல்துறை இந்த இடத்துல வந்து தவறு செய்யாமல் இருப்பதற்கு நாம் என்ன எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதைத்தானே ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருந்து பார்க்க வேண்டுமே தவிர இந்த பாகுபாடை அவர் வந்து உருவாக்குறது அப்படின்னு சொல்றதும், ஒட்டுமொத்த விஷயத்தையுமே திசை திருப்பி எதை எதையோ மனசுல வச்சுக்கிட்டு என்னென்னமோ பேசுறதும் அது நிச்சயமாக வந்து நியாயமான ஒரு அணுகுமுறையாக எனக்கு படல. எனவே அவருடைய போராட்டம் என்பது தன் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கான போராட்டம். அதற்கும் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கும் எனக்கு தொடர்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. எனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற உண்மையான விஷயங்களை நம்ம பேசினா பயனுள்ளதா இருக்குமே தவிர இவரை பற்றி பேசி நாம அவருக்கு மாநில தலைவரா இருக்கணும்னு ஆசை, அடுத்து 26ல அவருக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிடணும், ஏற்கனவே சீட்டு கிடைச்சவர்கள் ஜெயிக்க முடியல, இப்ப இந்த வாட்டியா ஜெயிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும், சட்டமன்றத்துக்குள்ள போயிடணும்னு பாக்குறாரு. தன் இருப்பை தக்க வைப்பதற்கான போராட்டத்தை நடத்தக்கூடியவர் தன் இருப்புக்கான நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்தை நம்ம உண்மையான பாதிப்புக்குள்ளான அந்த மாணவர்கள், அந்த மாணவர்களுடைய பாதுகாப்பு, அதை பற்றி பேச வேண்டிய நேரத்தை இவரை பற்றி பேசலாம் எனக்கு தெரியலைங்க.
பெண்களினுடைய இஷ்யூ யூஸ்வலா இந்த ஹராஸ்மெண்ட் இஷ்யூஸ் நடந்தாலே எப்பவுமே வந்து இதை நான் கேட்க முடியும். ஒரு குரல் வந்து வரும், எதுக்கு அந்த பொண்ணு வந்து அங்க போய் பேசிட்டு இருந்தா, ஏன் அந்த அந்த சைட்ல போய் ஏன் பேசிட்டு இருந்தாங்க, வெளிச்சம் இல்லாத இடத்துல எதுக்கு நின்று பேசிட்டு இருந்தாங்க, ஏன் அந்த பொண்ணு அங்க போய் பேசினா, அப்படி போறதுனாலதான் பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி அந்த விக்டிம் பிளேமிங் வந்து தொடர்ச்சியா பண்றது கன்சிடரபிளா குறைஞ்சிருக்கு ஓரளவுக்கு. பட் பெரும்பான்மையாக ஏன் போய் நீ பேசுறதுனாலதான் பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லி அந்த பெண்ணையே மீண்டும் மீண்டும் அவங்கள வந்து ஒரு குற்றவாளி கூண்டுல ஏத்துற சம்பவம் வந்து நடந்துட்டே இருக்கு. இப்பவும் நடக்குது. அது வந்து குறையிற மாதிரி இல்லை. அந்த பார்வைக்கே நம்ம சமூகம் என்ன போல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்பவும் அதான் சொல்றாங்க.
அதாவது இந்திய நாட்டினுடைய விடுதலையை இவர்கள் கேலி பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்திய நாடு விடுதலை அடைஞ்சு 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அமிர்த மகோத்சவம்னு சொல்றதெல்லாம் கேலி கூத்து அப்படின்னு சொல்ல வர்றாங்களா? அமிர்த மகோத்சவம் கொண்டாடுறாங்கல்ல, அமிர்த பெருவிழான்னு தமிழ்நாட்டுல கொண்டாடினாங்கல்ல, அப்ப 75 ஆண்டு கால இந்திய விடுதலை என்பது கேலி கூத்து. 75வது கொண்டாட இந்தியா முழுக்க திரு நரேந்திர மோடி அவர் தலைமையில அரசு கொண்டாடி இருக்குன்னா அது வந்து கேலி கூத்துன்னு சொல்றாங்களா அப்படின்றதான் என்னுடைய. இப்படி பேசுறவங்க பெண்கள் வந்து ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு பேசுறவங்க இந்திய நாட்டின் விடுதலையை கேலி கூத்தாக்குகிறார்களா என்ற பார்வை என்ற கேள்வி எனக்கு எழுகிறது. ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மகாத்மா காந்தியடிகளை கேலி பொருளா மாத்துறாங்களான்றதுதான். ஏன்னால் மகாத்மா காந்தியடிகள் என்ன சொன்னாங்கன்னா, இரவு 12 மணிக்கு தன் உடல் முழுக்க தான் விரும்புற அளவுக்கு நகைகளை போட்டுக்கிட்டு ஒரு பெண்ணால் தனியா போயிட்டு தனியா வர முடியுது அப்படின்னு சொன்னா அப்பதான் அந்த நாடு உண்மையிலே விடுதலை அடைந்ததுன்னு யார் சொல்றாரு? மகாத்மா. 8:30 மணிக்கே ஒரு பெண் தான் நினைத்த நபரோட பக்கத்துல உட்கார்ந்து பேச முடியலன்னா அப்ப மகாத்மா காந்தி சொன்னது கேலி கூத்தாக்குறாங்களா? அப்ப இந்த நாடு விடுதலை அடைந்ததா விடுதலை அடையலையா? மகாத்மா காந்தியினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் இந்த நாடு விடுதலை, இந்தியா விடுதலை நாடா இல்லையா? இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி என்ன? இதுதான் என்னுடைய கேள்வி. எனவே இப்படி பேசுபவர்கள் விவரம் தெரியாம பேசுறாங்கன்றதுதான். ஒரு கேம்பஸ்ல ஒரு ஆணும் பெண்ணும் படிக்க வந்திருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த ஆணும் பெண்ணும் படிக்கிற செயல்பாட்டுல தான் ஈடுபடுறாங்க. சப்போர்ட் சிஸ்டம்ன்றத பத்தியே இந்தியால ஒரு பார்வையே இல்லாம இருக்குங்க. ஒரு வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், பல்வேறு சிக்கல்களை, சமூக ஒடுக்குமுறை, பெண்களுக்கு எதிராக சமூகத்துல காட்டப்படுற ஒடுக்குமுறை. ஒரு குழந்தை வந்து 12ஆம் கிளாஸ் முடிக்குது அப்படின்னு சொன்னா அது இன்னொரு 6 மாசத்துக்குள்ள 18 வயசு முடிஞ்சிரும். உடனே அந்த பெண்ணுக்கு எப்படியாவது திருமணம் செஞ்சு வச்சிடணும்னு தான் பெரும்பகுதி எல்லாரும் இதையெல்லாம் போராடி மீறி ஒரு குழந்தை வந்து பல்கலைக்கழகத்துல வந்து படிக்க வந்திருக்கும் பொழுது வீட்டுல இருக்கிற மற்ற நபர்கள் சந்திக்கிற அந்த பிரச்சனை ஒரு பக்கம், இங்க தன்னுடைய பொருளாதார சூழல், தன்னுடைய குடும்பத்துடைய கல்வி பின்தங்கள், சமூக பின்தங்கள், இவ்வளவுக்கும் பிறகு தான் இந்த கல்லூரிக்குள்ள வந்த பிறகு மற்றவர்களோடு பழகும் பொழுது தனக்கு ஏற்படுற மன உளைச்சல், இங்க ஒரு நட்பு தேவைப்படுது. அந்த நட்பு நிலையில பழகுவதை போல நீங்க காதல் என்று கொள்ளுவதோ அல்லது நட்பு நிலை நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று ஒரு முத்தம் கொடுப்பதை கூட நீங்கள் கொச்சைப்படுத்தி அதை வந்து ஒரு வக்கர பார்வையோடு பார்க்கிறதும், அதை காட்சிப்படுத்தி பாரு ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றது இருக்கு பாருங்களேன். இது வந்து ஒரு கல்ச்சுரலி we are பேக்வேர்டுன்னு காட்டுது. பண்பாட்டு ரீதியாக நாம் பின்தங்கி இருக்கிறோம். இன்னும் பண்பாட்டு ரீதியாக மனித உணர்வுகளை நாம புரிந்துக்கல. நம் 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 குழந்தைங்க ஆண்களோடு பழகினாலும் பெண்களோடு பழகினாலும் நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு கண்ணியத்தோடு நடந்துக்க தெரியும் என்பது தெரியல என்பது என்ற நம்பிக்கை நமக்கு இன்னும் இந்த சமூகத்திற்கு வந்து வரல. காரணம் என்னன்னா, என் மனதிற்குள் இருக்கக்கூடிய அழுக்கு. நான் வந்து நல்லவனாக இருந்தாதானே நான் மற்றவர்களை பார்க்க முடியும். எல்லோரும் பாராட்டக்கூடிய நீங்க கிருஷ்ண பரமாத்மாவுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து, மகாபாரதத்தை எடுத்து நீங்க வாசித்தால் அங்க ஒரு இடத்துல என்ன நடக்கும், உங்களுக்கு தருமரை கூப்பிட்டு ஒரு ஒரு பரீட்சை கொடுப்பாங்க. அதே போல துரியோதனை கூட்டம் வந்து ஒரு பரீட்சை கொடுப்பாங்க. அது என்ன பரீட்சைன்னா, தருமனை கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க, உலகத்தில் ஒரு கெட்டவனை அழைத்து வாணுவாங்க. துரியோதனை கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, உலகத்தில் ஒரு நல்லவனை கூப்பிட்டுட்டு வாணுவாங்க. அடுத்த நாள் ரெண்டு பேருமே யாரும் இல்லாம தனியா நடந்து வந்தாங்களாம். கேட்டா துரியோதனன் சொன்னாராம், உலகத்தில் நல்லவனே கிடையாதுன்னு சொன்னாராம்.
இவரு தர்மர் என்ன சொல்றாரா, உலகத்துல கெட்டவனே கிடையாது அப்படின்னு சொல்றாராம். ஆக இதுல இருந்து இந்த கதையிலிருந்து என்ன சொல்ல வர்றாங்க? ஆக என்னுடைய மனநிலையை வைத்துத்தான் நான் அடுத்தவனை நான் வந்து மதிப்பிடுறேன் அப்படின்னு. அப்ப இவங்களுக்குள்ள இருக்கிற வக்கர புத்தி தான், இவங்களுக்குள்ள இருக்கிற தவறான பார்வை தான் அந்த பெண்களை அப்படி பார்க்க வைக்கிறதே தவிர, உண்மையிலேயே பல்கலைக்கழக வளாகங்களுக்குள்ள படிக்க வர்ற பெண்களாகட்டும் படிக்க வர்ற ஆண்களாகட்டும் அவங்க கண்ணியத்தோடு நடந்து கொள்ளத்தான் அவர்கள் வந்து முயற்சி செய்கிறார்கள். சில சூழல்கள் நம் காட்சிக்கு அங்கே தவறு இங்க இருந்து வெளியில இருந்து வர்ற அல்லது அந்த பல்கலைக்கழகத்திலே இருக்கக்கூடிய மூத்தவர்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய சிக்கல்கள் சில நேரத்துல இவர்களையும் சிக்கல்ல மாட்டி விடலாமே தவிர, உண்மையிலே படிக்கிறதுக்காக வரக்கூடிய குழந்தைகள் அண்ணா பல்கலைக்கழகத்துல நீங்க சேரணும்னா மதிப்பெண் இல்லாம சேர முடியாதுங்க. மதிப்பெண்ணுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்டு படித்த மாணவர்கள் என்கின்ற வகையில வேற எதையும் பத்தியும் சிந்திக்காம படிச்சிருந்தா தானே வர முடியும். அப்படிப்பட்டவர்கள் இப்படி தவறு செய்வதற்காக ஒரு கேம்பஸ்குள்ள வருவாங்க. எனவே ஒரு தேவையற்ற
இப்ப இதன் வழி இதை கட்டுறதன் வழியா என்ன சொல்ல வராங்க? இப்படி சொல்றதன் வழியா இந்த இஷ்யூ,
பெண்களை மீண்டும் வேலை வெளியில வராதன்னு தள்ளுறதுதான். பெண்களை படிக்க விட்டீங்கன்னா ஆபத்துப்பா. ஏன்னா பெண்களை படிக்க விட்டா ஜாதி ஒழியுது இல்ல, பெண்களை படிக்க விட்டீங்கன்னா பல மூட நம்பிக்கைகள் உடையுது இல்ல. அப்ப பெண்களை வைத்து தானே இங்க மூட நம்பிக்கைகள் வந்து காக்கப்படுது. பெண்களை வைத்து ஜாதியை காப்பாற்றக்கூடிய அரண்களாக யார் பார்க்கப்படுறாங்கன்னா பெண்கள் பார்க்கப்படுறாங்கல்ல. அப்ப பெண்கள் படித்து விட்டார்கள் என்று சொன்னால் இது அத்தனை உடையுதுன்னு தெரியறதுனால இப்ப பெண்களை மீண்டும் வீட்டிற்குள் தள்ளக்கூடிய ஏற்பாடுதான் பெண்களை மையமாக வைத்தே இந்த பிரச்சனையை பேசுவதும், இதற்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஆண்களும், இந்த தொடர்பு இருக்க ஆண்கள் எத்தகைய சக்திகளாக இருக்கிறாங்க, எத்தகைய ஆதிக்கத்தை பெற்றிருக்காங்க, அரசு பலம் அவங்க கிட்ட இருக்கா, பணம் பலம் அவங்க கிட்ட இருக்கா, அந்த வக்கர புத்தியை தைரியமாக அவர்கள் கையாளுவதற்கு எது அவர்களுக்கு துணையாக இருந்திருக்கு என்று பார்த்து அப்படிப்பட்டவர்களை தண்டிப்பதும், இனி எந்த ஆண்களுக்கும் அந்த வக்கர புத்தி வராமல் காப்பாற்றுவதற்கோ செய்ய வேண்டிய முயற்சி அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆனா அந்த முயற்சியில இறங்காமல் நீங்கள் பாதிக்கப்பட்ட பெண்களையே இப்படி பேசுவது என்பது நிச்சயமாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு சமூகத்தை பின்னுக்கு இழுக்கிற ஏற்பாடாகவே நான் பார்க்கிறேன்.
இந்த எஃப்ஐஆர் ரோட்ல அவங்களுடைய பேர் அதெல்லாம் வெளியே ரிலீஸ் ஆனது, இது எல்லாமே இதனுடைய பின்னணியில பார்க்கலாம்.
இது வந்து அதாவது வந்து ஒரு எஃப்ஐஆர்ல இப்படி பகிரங்கமாக அப்படின்னு சொன்னா சென்சிடைசேஷன் ப்ரோக்ராமுக்கு அந்த ஆபீசரை உட்படுத்தி இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன்.
திரும்ப வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது, இன்னொருத்தவங்க வந்து பேசக்கூடாது,
ஒரு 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 பதட்டம்.
எஃப்ஐஆர் ஆனா நடந்ததுதான் எழுதுவோம் அப்படின்றத கமிஷனர்.
அது எப்படி நடந்ததுதான் எழுதுவீங்க? சட்டம் தெரியாமல இருக்கிறீங்க கமிஷனரா நீங்க? சட்டம் தெரியவே தெரியாதா? இப்ப போக்சோ சட்டம் என்ன சொல்லுது? SexualHarassment என்ன சொல்லுது? எஃப்ஐஆர்ல எழுதி நீங்க கிளவுட்ல ஏத்துனீங்கன்னா வேற யாரும் பார்க்க மாட்டாங்களா? பேர் அடிச்சா எஃப்ஐஆர்ல பேர் அடிச்சா அல்லது கிரைம் நம்பர் எனக்கு தெரிஞ்சா யார் வேணாலும் ஓபன் பண்ணி பார்க்க முடியாதா? நீங்க கிளவுட்ல ஏத்திட்டீங்க, வெப்சைட்ல போட்டுட்டீங்க, அது ஒன்னும் அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கணும்ல. ஒரு சட்டம் வந்துருச்சுன்னா அந்த சட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரு ஏன் வந்து பத்திரிகையில ஒரு ஒரு தற்கொலை செய்தியை போடுறாங்கன்னு சொன்னா உடனே அதுக்கு கீழே வந்து நீங்க வந்து அதற்கு உதவி செய்யக்கூடிய எண்கள் என்ன, அந்த மாதிரி மனநிலை வந்தாலே இவங்களை தொடர்பு கொள்ளுங்கன்னு ஒரு எச்சரிக்கை உணர்வோட பத்திரிகைகள் போடுறாங்களே, ஏன் பத்திரிகைகள் போடுறாங்க? இதுக்கு முன்னாடி அதை போட்டாங்களா? ஆணையர் ஆகட்டும், டிஜிபி ஆகட்டும், அல்லது உள்துறை செயலாளர் ஆகட்டும், யார் இருக்கு? நான் தனிநபரை சார்ந்தே நான் பேசல. நான் பேசுவது இந்த பொறுப்புல இருக்கிறவங்க. அந்த பொறுப்புல இருக்கிறவங்க புதிய சட்டங்களுக்கு தகுந்தாற் போல தன்னுடைய ஊழியர்களை, தன்னுடைய அலுவலர்களை தயார் செய்யணும்ன்ற பொறுப்புக்கு வரலல்ல. எங்கேயுமே யாருமே வந்து தவறே செய்ய முடியாதுன்னு இருக்காதுங்க, எல்லாரும் தவறு செய்வாங்க. அப்போ காவல்துறை என்ன செய்யணும்? இதுவரை நாங்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருந்தோம், இந்த நபரை தவறு என்பதை இது எங்களுக்கு சுட்டி காட்டி இருக்கு, எனவே எங்களை திருத்திக் கொள்வோம் என்று காவல்துறை சொன்னால் அது வந்து ஒரு நியாயமான அணுகுமுறை, ஒரு மக்கள் தன்மை வாய்ந்த ஒரு மக்களாட்சிக்குட்பட்ட ஒரு மாண்பாக நாம பார்க்கலாமே தவிர இது தவறுன்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு கொடுத்த கைடன்ஸ் அப்படி இருக்கலாம், உங்களுக்கு கொடுத்த ஸ்டாண்டிங் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படி இருக்கலாம், உங்களுக்கு கொடுத்த ட்ரைனிங் அப்படி இருக்கு, உங்களுக்கு கொடுத்த பயிற்சி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வழிகாட்டல்கள்ல அந்த தவறு இருந்திருக்கலாம். அது உங்களுடைய தவறு கிடையாது. அது ஒரு தவறு நிகழ்ந்துட்டா ஆமா இப்ப நாங்க உணர்றோம், இனிமேல எஃப்ஐஆர்ல இது எழுதக்கூடாதுன்றது இது எங்களுக்கு கிடைத்த பாடம், இப்ப நாங்க நீக்கிறோம் சொல்லுங்க. இது வரைக்கும் இருக்கிற ப்ரொசீஜர் அப்படி இருந்திருக்கு, அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டோம். ஆனா அந்த ப்ரொசீஜர் போக்சோ சட்டத்துக்கு முன்னாடி ப்ரொசீஜர், இந்த ப்ரொசீஜர் பெண்கள் சம்பந்தமாக ஏற்றப்பட்ட சட்டங்கள், விவாதங்கள், அதுல பெண்களுடைய அடையாளத்தை ஏன் தெரியப்படுத்தக் கூடாது என்கின்ற புரிதலுக்கு பிறகு நாங்க எஃப்ஐஆர் கையாளுவதில் கூட மாற்றங்களை கொண்டு வந்திருக்கணும். இதுவரை நாங்கள் கொண்டு வரல, இனிமேல் கொண்டு வருவோம் என்று நேர்மையாக ஒப்புக்கொள்வதில் என்ன சிக்கல் இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன். அந்த நேர்மையாக அணுகுமுறை இருந்தாதான் நியாயமாக இந்த வழக்கு நடக்கும். நியாயமாக வழக்கு நடந்தால்தான் இன்னொரு குழந்தை, இன்னொரு பெண் குழந்தை, இன்னொரு பெண், இன்னொரு மாணவி இத்தகைய பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக கூடாது என்பதுதான் இந்த சமூகத்தின் கவலை. நீங்க என்ன காம்பன்சேஷன் கொடுத்தாலும் சரி, அல்லது குற்றவாளிக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, இந்த பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மனரீதியான பாதிப்பு இருக்குல்ல, என்னுடைய பாடி எனக்கான பாடி, என் பாடி, என்னுடைய உடலை என் அனுமதி இல்லாமல் இன்னொருத்தன் தொட்டுட்டான் இருக்க அந்த வேதனை இருக்கு இல்லைங்களா? அந்த வேதனையிலிருந்து அந்த மாணவியை அதிலிருந்து அவங்களை மீட்டு கொண்டு வருவதற்குல்ல அது எவ்வளவு பெரிய உளவியல் போராட்டம். நீங்க இந்த குற்றவாளிக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ அது இன்னொருத்தனை குற்றவாளி ஆக்காமல் இன்னொரு ஆணை காப்பாற்றுவதற்கு தான் அது பயன்படும். ஆனா இந்த பெண்ணுக்கான நீதி என்பது அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அந்த வடு இருக்குல்ல, அந்த வடுவை எப்படி நீங்க எடுக்க போறீங்க? இப்ப சமூகத்தின் பார்வையில அந்த பெண்ணை பற்றி ஒரு தவறான பிம்பத்தை கூடவே சேர்த்து நீங்க வந்து எஃப்ஐஆர்லயே அப்படிதான் எழுதுவீங்களா? நீங்க அந்த பெண் இன்னொரு ஆண் நண்பரோடு அமர்ந்து கொண்டிருந்தார், இதெல்லாம் கேஸ்ல சொல்ல வேண்டிய விஷயம். ட்ரையல் கோர்ட்ல சரி, எந்த சர்க்கம்ஸ்டன்ஸ்ல இருந்தாங்க, கூட யார் இருந்தாங்க, கூட இருந்தவங்க ஏன் இவங்களை காப்பாத்தல அப்படின்ற அந்த விஷயத்துக்கெல்லாம் பதில் சொல்லும் போது விவாதிக்க வேண்டிய விஷயம். எஃப்ஐஆர்ல வர வேண்டிய விஷயமா? இந்த குற்றத்தை பதிவு பண்ணும் பொழுது இதையும் சேர்த்தா நீங்க டிஸ்கஸ் பண்ணுவீங்க. கேம்பஸ்ல ஆணும் பெண்ணும் இருக்காம ரெண்டும் சேர்ந்து நடக்காம வேற எப்படி நடப்பாங்க?
நாயோட நடந்திருக்காங்க, பன்றியோட நடந்திருக்காங்கன்னா என்ன செய்வீங்க? எனவே இத்தகைய அணுகுமுறை என்பது நம்முடைய புத்தியில் இருக்கிற அணுகுமுறை. எனவே நான் எந்த தனிப்பட்ட முறையில எந்த ஆபீசரும் இதை தவறு செய்துட்டாங்க அப்படின்னு நான் வந்து யாரையும் வந்து குற்றவாளி ஆக்க நான் தயாராக இல்லை. ஒரு தவறான நடவடிக்கை இருக்குன்னா ஒரு அனுபவம் தான் பாடத்தை கற்றுக் கொடுக்குது. அப்ப அனுபவத்திலிருந்து நம்ம பாடம் படிக்கணும்ன்றது தான். இப்போ சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம் இனிமேலாவது நாங்க செய்வோம். நாங்க ஒவ்வொரு முறையும் ஜாதிய ரீதியாக ஒரு வன்கொடுமை நடக்கும்போது சொல்றோம், caste is discriminatory social practice. ஜாதி என்பது பாகுபாடு கொண்ட சமூக நடவடிக்கை. ஜாதி என்பது கடவுளுக்கும் எதிரானது. ஜாதி என்பது அரசமைப்பு சட்டத்துக்கும் எதிரானது. ஜாதி என்பது குழந்தை பருவத்திலிருந்து நான் எடுக்கக்கூடிய தேசிய உறுதிமொழி. இந்தியர்கள் அனைவரும் என் சகோதர சகோதரிகள் நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உறுதிமொழிக்கு எதிராக இருக்கக்கூடியது. ஒரு உறுதிமொழியை மீறக்கூடாது. உறுதிமொழியை எடுத்துக்கொண்ட ஒரு மாணவர் தான் அடல்ட் ஆன பிறகு, தான் வந்து குடும்ப தலைவராக தான் வயதிற்கு வந்து முடிவுகள் எடுக்கும் போது எப்படி வந்து அவர் மாறுறாரு? அவர் மாறக்கூடாது, உன் உறுதிமொழியை மீறுகிறாய் என்கின்ற பயிற்சியும் சேர்த்து கொடுங்கன்னு நாங்க சொல்றோம். ஆனால் உண்மையிலேயே என்னென்ன சிக்கல்கள் இருக்கு அப்படின்றத பத்தி விவாதிக்கவே இல்லை இன்னைக்கு தேதி வரைக்கும். இன்னைக்கு தேதி வரைக்கும் என்ன நடந்திருந்தால் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்காதுன்னு ஒரு கேள்வி வரணுமா வேண்டாமா? யாராவது அந்த கேள்வி எழுப்புனாங்களா நான் கேட்கிறேன். ஏன் அது பேசப்படல? இன்னி வரைக்கும் ஒரு பாயிண்ட் இது வரைக்கும் டிஸ்கஸே ஆகல. என்ன பாயிண்ட் தெரியுங்களா? ஒரு கேம்பஸ் சொன்னா ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் இருக்க வேண்டாமா? மாணவ பேரவை இருக்க வேண்டாமா? மாணவ பேரவை தலைவர் இருக்க வேண்டாமா? அப்ப மாணவர் பேரவை இருந்திருந்தா டிபார்ட்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் இருந்திருப்பாங்க, விமன் ரெப்ரசன்டேட்டிவ் இருந்திருப்பாங்க, லேடி செக்ரட்டரி இருந்திருப்பாங்க அங்க. அப்போ அந்த அந்த கவுன்சில், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சில் டிஸ்கஸ் ஆயிருக்கும்ல. ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டூடெண்ட் கவுன்சில் இருக்கிறதுனால தானே ஒரு பிரச்சனை யார் எடுக்கிறாங்க? மாணவர் பேரவை எடுக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு நீங்க வந்து மத்திய பல்கலைக்கழகத்திற்கெல்லாம் தேர்தல் நடக்கும் பொழுது தமிழ்நாட்டு பல்கலைக்கழகத்துக்கு ஏன் தேர்தல் நடத்தலன்னு தானே கேட்கணும். அதை கேட்காம என்னையா நான் சாட்டையால் அடிச்சுக்கிறேன்னு சொன்னா அப்ப நீங்க மாணவனுக்கு ஆதரவா நிக்கிறேன்னு அர்த்தமா? ஜனநாயகத்திற்கு விரோதமா இருக்கிறேன்னு அர்த்தம்.
மாணவர்கள் அரசியல்லாம் கத்துக்கிட்டா அது வந்து ரொம்ப
அதுதான் அந்த ஆபத்து தான். மாணவர்கள் அரசியல் கற்றுக்கொள்ளக்கூடாது, மாணவர்கள் ஜனநாயகத்தை புரிந்து கொள்ளக்கூடாது.
இல்லை, அவங்க லைஃப்பை பார்க்க முடியாது, ஜாபுக்கு போக முடியாது, அதுக்கெல்லாம் பெரிய தடையா போயிடும் அப்படின்னு சொல்லி அது பேரண்ட்ஸ்க்கு எல்லாருமே சேர்ந்து தானே பண்றாங்க.
அப்பதான் அவங்க வந்து லைக் நிர்மலா சீதாராமன் அரசியல் கத்துக்காமல் அரசியலுக்கு வந்தாங்க, கெட்டு போயிட்டாங்களா? உங்களுக்கு மாணவ பருவத்தில் அரசியல் பேசியவர்கள் கெட்டு போயிருக்கிறாங்களா? நான் கேட்கிறேன். பேசாதவர்கள் தான் கெட்டு போயிருக்கிறாங்க. அரசியல் என்றால் என்ன என்று தெரியாதவர்கள் தான் கெட்டு போயிருக்கிறாங்க. அதாவது வாழ்க்கையில நீங்க வந்து பணம் சம்பாதிக்கல, அல்லது வந்து பொருள் சம்பாதிக்கல, அல்லது நல்ல நிலைக்கு வரல, இதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதனாக வாழக்கூடிய அந்த பக்குவம் இருக்குல்ல, அந்த பக்குவம் என்ன களம், எந்த களம் கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசியல் களம் தான் கொடுக்கும். ஒரு பள்ளி ஆகட்டும், கல்லூரி ஆகட்டும், பல்கலைக்கழகம் ஆகட்டும், ஜனநாயக பண்புகளை கற்றுக்கொள்வதற்காக வர்றோம்.
நேஷனல் கரிக்குலம் ஃப்ரேம்வொர்க் 2005 எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், முதல் பக்கத்துல என்ன கொடுத்திருப்பாங்கன்னா அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை கொடுத்திருப்பாங்க. அப்போ சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்றால் என்ன என்பதை ஒவ்வொரு மாணவனும் உணரணும். சுதந்திரத்தை உணர்ந்தால், சகோதரத்துவத்தை உணர்ந்தால், சமத்துவத்தை உணர்ந்தால் அந்த மாணவன் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா படிநிலையத்தையும் அதை பின்பற்றுவார் என்பதுதான் அதனுடைய முக்கியமான நோக்கம். அந்த பயிற்சி எங்கே நடக்கும்னு கேட்டீங்கன்னா மாணவர் பேரவை தேர்தலிலாவது நடக்கும். அப்போ கட்சி தலைவர்கள் என்ன பத்தி பேசணும்? எங்க இப்போவாவது அரசு உணரட்டுங்க, மாணவர் பேரவை தேர்தல்னு ஒண்ணு நடத்தட்டுங்க. மாணவர் பேரவை மூலமாக மாணவர்களுக்கு தங்களுக்குண்டான பாதுகாப்பை அவர்களே உருவாக்கி கொள்வதற்கான விவாதத்தை நடத்துவோம். எப்படி ஒரு ஆண் நடந்து கொள்ளணும், எப்படி ஒரு பெண் நடந்துக்கணும், ஆணும் பெண்ணும் சேர்ந்து நடந்தால் ஒரு மோசமான ஒரு சமூகத்துல என்ன பார்வை இருக்கும், அப்ப அந்த அந்த பார்வையை மாற்றுவதற்கு இந்த மாணவர்கள் என்ன செய்யணும் என்பதை பற்றி யார் விவாதிக்க முடியும்? மாணவர்கள் தான் விவாதிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக அமைப்பு தான் மாணவ பேரவை. எனவே மாணவர் பேரவையை கூட்டுங்க, மாணவர் பேரவை தேர்தல் நடத்துங்க, அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இனி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து உயர்கல்வி நிறுவனங்கள்லையும் மாணவர் பேரவை தேர்தலை முறைப்படி நடத்துவது. எங்க உள்ளாட்சியில நடக்காத வன்முறையாங்க? உள்ளாட்சி தேர்தல் நடக்காத வன்முறையா? சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் நடக்காத வன்முறையா? அங்கெல்லாம் நீங்க தேர்தல் நடத்தாம இல்லையே. இங்க வன்முறை நடக்குதுன்னா யார் அந்த வன்முறை காரணம் என்று சொல்லி வன்முறை இல்லாமல் ஒரு ஜனநாயக பண்போடு ஒரு தேர்தல் நடத்துற பயிற்சியை நீங்க கொடுத்தா 18 வயதுக்கு அப்புறம் அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதிநிதியை சரியா தேர்ந்தெடுப்பாங்க. அதே போல 25 வயசுல வந்து வேட்பாளரை நிக்கிறதுக்கான பயிற்சி அவங்க வந்து எடுத்துப்பாங்க. எனவே மாணவ பேரவை தேர்தல் மிக முக்கியமான ஒன்று. அது நடந்து அங்க ஒரு மாணவ பேரவை இருந்திருந்தால் இத்தகைய பிரச்சனைகளை அவர்கள் விவாதித்திருப்பார்கள். எதிர்காலத்தில் அது நடந்தால் இதுவும் இதுபோல் பல்வேறு சிக்கல்கள் உயர்கல்வி நிறுவனங்கள் இருக்குன்னா அதை அனைத்தையும் எதிர்த்து போராடுவதற்கு மாணவர் பேரவை தேர்தல் தான் ஒரு தீர்வாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த சமூகம் எப்படி இந்த விஷயத்தை பாக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பேசணும். மேனேஜ்மெண்ட் எப்படி அப்ரோச் பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நேற்றைய தினம் இந்த நியூஸ் எல்லாம் ஃபிளாஷ் ஆகி எல்லாரும் பேச ஆரம்பிச்ச அப்புறம் அதிக கட்டுப்பாடுகளை வந்து மாணவர்களுக்கு விதிச்சிருக்காங்க அப்படின்றது செய்தியாக வெளியானது. அப்படின்னா இன் டைமா கேட்டை க்ளோஸ் பண்றது, மாணவர்கள் வெளியே வரக்கூடாது, அல்லது ஆண் பெண் பேசிட்டு போகக்கூடாது, இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை விதிச்சிருப்பாங்கன்றது என்னுடைய புரிதலாக இருக்கு. அப்போ ஸ்டூடெண்ட்ஸை தான் வந்து அவங்க திரும்ப என்ஃபோர்ஸ் பண்றாங்க அவங்களுடைய ரூல்ஸை. மேனேஜ்மெண்ட் இதை எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள்ல திரு RN Ravi ஆளுநர் பொறுப்பு ஏற்ற பிறகு, அவர் வேந்தராக வந்த பிறகு ஒட்டு மொத்தமாக நிர்வாகம் சீர்குலைக்கப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவருடைய ஒற்றை அஜெண்டா RSS விரும்பக்கூடிய சித்தாந்தத்தை கல்வி திட்டத்தின் மூலமாக, பாட திட்டத்தின் மூலமாக வகுப்பறையில கொண்டு போய் சேர்ப்பது என்கின்ற ஒரே ஒரு ஒற்றை குறிக்கோளோடு தான் அவர் விவாதம் நடத்துகிறாரே தவிர அவர் எந்த பல்கலைக்கழகத்திலையும் மாணவர்களுடைய பாதுகாப்பை பற்றி அவர் பார்த்ததே கிடையாது, அதை பற்றி அவர் அக்கறைப்பட்டதே கிடையாது. எனவே அவர் துணைவேந்தர்களை அழைத்து பேசும்போது கூட RSS உடைய செயல் திட்டத்தை தாங்கி இருக்கிற தேசிய கல்விக் கொள்கை 2020 பற்றித்தான் விவாதிக்கிறாரே தவிர, கல்வி கட்டணத்தை உயர்த்தினால் முதல் தலைமுறை மாணவர்களால எப்படி பணம் கட்ட முடியும்னு ஒரு வேந்தராக அவர் விவாதித்ததே கிடையாது. ஒரு பட்டத்தை குறிப்பிட்ட நேரத்திற்குள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த பட்டதாரி உயர்கல்விக்கு போக முடியாது, வேலைக்கு போக முடியாது, ஒரு வாழ்க்கைக்கு சிக்கல் என்பதை பற்றி எல்லாம் அவர் பேசுறதே கிடையாது. எனவே அவர் ஒரு 4 வருஷமா தமிழ்நாட்டுல வேந்தராக இருந்து அவர் தகுந்தாற் போல பழகிவிட்டார்கள் இந்த துணைவேந்தர்கள். அவர் திருப்திப்படுத்துவது மட்டுமே தங்கள் பிரதான வேலையாக பல்கலைக்கழகத்துடைய பதிவாளர் உள்ளிட்ட பல்கலைக்கழகத்தை பேராசிரியர்கள் மாறிவிட்டார்கள். அதாவது ராஜ்பவனை திருப்திப்படுத்துவது, திரு RN ரவியை திருப்திப்படுத்துவதற்கு மட்டுமே கவனத்தை செலுத்துகிறார்களே தவிர அவர்கள் கல்வியல் செயல்பாட்டுல கவனம் செலுத்தல. இந்த குழுவுல நீங்க ஏசிய உறுப்பினரா போட்டதே தவறுன்னு சொல்றேன். இந்த குழுவுல உறுப்பினரா யார் வந்திருக்கணும்னா, இவங்க போட்டாங்களா ஐவர் குழுவோ இது ஒரு குழு போட்டிருக்கிறதா சொல்றாங்களே, அந்த குழு உளவியல் நிபுணர் அங்க இருந்திருக்கணும். பெண்கள் ஃபெமினிஸ்ட், பெண்கள் உரிமைக்காக போராடக்கூடிய அந்த பிரதிநிதிகள் அங்க வந்து இருந்திருக்கணும். ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்ட், மாணவர்களுடைய பிரதிநிதிகள் அந்த குழுவுல இருந்திருக்கணும். கல்வியாளர்கள் அந்த குழுவுல இருந்திருக்கணும். அனுபவம் பெற்ற, இத்தகைய சிக்கல்களை கையாண்ட, இத்தகைய சிக்கல்களுக்கு தீர்வுகள் சொல்லி இருக்கிற கட்டுரைகள் வாயிலாகவோ புத்தகங்கள் வாயிலாகவோ அப்படிப்பட்ட தன் அனுபவத்தை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் அந்த இடத்துல வந்து உறுப்பினர்களா, இவர்களை கொண்டவர்கள் தான் அங்க தீர்க்க முடியும். ஒரு போலீஸ்காரர் அங்க உட்கார்ந்து என்ன செய்ய முடியும் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. இதை பயன்படுத்தி அண்ணா பல்கலைக்கழகத்துல 8:30 மணிக்கு உள்ள அப்படின்னு சொல்றத நீங்க வந்து 6:30 மணிக்குள்ள வந்துடணும் அப்படிலாம் தேதியை மாத்துறீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பேரை மாத்திருங்க. அண்ணாவை கொச்சப்படுத்தாதீங்க. பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டுல ஆண்களும் பெண்களும் சமமா வாழணும் அப்படின்னு பாலின சமத்துவம், ஒரு பகுத்தறிவு கொண்ட தமிழ்நாடு என்று தந்தை பெரியாரனுடைய கனவுகளை நிறைவேற்ற துடித்த பேரறிஞர் அண்ணா பேரை தாங்கி இருக்கிற பல்கலைக்கழகத்துல நீங்க என்ன சொல்லணும்? 10 மணி ஆனாலும் அண்ணா பல்கலைக்கழகம் சேஃப்னு சொல்லு. அதுதான் வந்து யூனிவர்சிட்டி மேல எனக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும். நீ சேஃபா இருக்கணும்னா 6 மணிக்கெல்லாம் உள்ள வந்துரு அப்படின்னு சொன்னா அது எப்படி சேஃப்? ஒரு 6 மணிக்கெல்லாம் உள்ள வந்துட்டேன், இன்னைக்கு பல்கலைக்கழகத்துடைய காம்பவுண்டுக்குள்ள வந்தவன் நாளைக்கு ரூமுக்குள்ள வரமாட்டான்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? நான் பல்கலைக்கழக வளாகத்துல சேஃபா தானே இருந்தேன், அப்ப எனக்கு சேஃப்டி என்ஷூர் பண்ணாது உங்க தப்பு. நான் பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியில போயிடல, வளாகத்துக்குள்ளதான் இருக்கிறேன். அப்ப வளாகத்திற்குள்ள பாதுகாப்பை தர முடியாத நீங்க 6:30 மணிக்குள்ள ரூமுக்குள்ள வந்தா நீங்க பாதுகாப்பு கொடுப்பீங்கன்னு எனக்கு என்ன நிச்சயம் நான் கேட்கிறேன். எனவே பாதுகாப்பை இந்த மாதிரியான கட்டுப்பாட்டின் வாயிலாக நீங்கள் நிச்சயமாக ஏற்படுத்த முடியாது. நீங்க நியாயமாக படிக்கிறவர்கள் என்ன செய்வாங்க? அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கொஞ்ச தூரத்தில் இருக்கிற நூற்றாண்டு நூலகத்தில் நடக்கக்கூடிய நூல் வெளியீட்டு விழாவுக்கு போவாங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகமாகட்டும், கன்னிமேரா நூலகமாகட்டும், உங்களுக்கு பிரிட்டிஷ் கவுன்சில் நூலகமாகட்டும், உங்களுக்கு அமெரிக்கன் கவுன்சில் நூலகமாகட்டும், லோக்கல் லைப்ரரி அத்தாரிட்டின்னு சொல்லப்படுற தேவநேய பாவாணர் கட்டடமாகட்டும், இப்படி எதுவாகட்டும், நாம பேசுறது வந்து சென்னையை பத்தி மட்டும் பேசல. எதுக்காக மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலக கட்டடம் வச்சிருக்கிறீங்க? அப்ப பல்கலைக்கழக மாணவர்கள் 8 மணிக்கு மேல வரக்கூடாதா? அப்ப நான் எனக்கு எப்ப தோணுதோ அப்ப நான் உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி தான் நான் போகணுமா? நான் அண்ணா நூலகத்துக்கு போறேன், நான் கலைஞர் நூலகத்துக்கு போறேன், நான் கன்னிமேரா சொல்லிட்டு தான் போகணுமா? அந்த அளவுக்கு என்ன நம்ப மாட்டியா? நம்பிக்கை ஏற்படுத்துங்க. நம்பிக்கை தகுந்தாற் போல ஒரு மாணவர் நடந்து கொள்வது உத்தரவாதப்படுத்துங்க. அதையெல்லாம் செய்வதற்கு பதிலாக தந்தை பெரியாருடைய கோட்பாட்டுக்கும் அண்ணாவின் கோட்பாட்டுக்கும் கலைஞருடைய கோட்பாட்டுக்கும் அந்த சமூக நீதி கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு குழந்தைகளை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள சுருக்கிறது, நீங்க உள்ள சுற்றக்கூடிய அந்த நேரங்களை சுருக்கு, இது எல்லாமே தவறானது. நீங்க என்ன சொல்லணும்? வெளியாட்கள் வாக்கிங்ற பிளேஸ்ல யூனிவர்சிட்டிக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஏன் வெளியால வந்து நடை வாக்கிங் பிராக்டிஸ்க்கு அனுப்புறீங்க, நடை பயிற்சிக்கு அனுப்புறீங்க? அதை பண்ணாதீங்க. பல்கலைக்கழகம் யாருக்கு? மாணவனுக்கும் ஆசிரியருக்கும் தானே. மாணவர் ஆசிரியர் தவிர அந்நியர்கள் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இப்படிதான் நீங்க விதிமுறைகளை மாத்தணுமே தவிர குழந்தைகளுடைய சுதந்திர செயல்பாட்டை, மாணவர்களுடைய சுதந்திர செயல்பாட்டை சுருக்குவது என்பது கல்வியல் செயல்பாட்டிற்கு எதிரானது. அத்தகைய முயற்சியில நிச்சயமாக தமிழ்நாடு அரசு உடன்படக்கூடாது. அப்படியான பரிந்துரைகள் வந்தால் அத்தகைய பரிந்துரைகளை தமிழ்நாடு அரசு நிச்சயமாக ஏற்கக்கூடாது. மாணவர் பேரவை நடத்துங்க, ஜனநாயக பூர்வமாக வகுப்பறையும் ஜனநாயக பூர்வமாக கல்லூரி வளாகங்களை செயல்படுவதை அதற்குண்டான நடவடிக்கை எடுங்க. சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம் அது யூனிவர்சிட்டியில தொடங்கி அது வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லா இடத்துலயும் ஜெண்டர் சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம் நடத்துங்க. பாலின சமத்துவத்தை பற்றிய பயிற்சிகள் கொடுங்க. ஜாதி என்பது ஒரு கெட்ட வார்த்தை என்பதை புரிந்து கொள்வதற்கும், ஒரு பாகுபாடு இல்ல ஒரு சமூக பாகுபாடு இல்லாத ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்குவதற்கும் என்னென்ன பயிற்சி கொடுக்கணுமோ கொடுங்க. அதுதான் தீர்வாக இருக்குமே தவிர கட்டுப்பாடுகளை அதிகரிக்க அதிகரிக்க மாணவர்கள் மன உளைச்சலுக்குத்தான் உள்ளாவார்கள். அவர்கள் மனம் வந்து திறந்த மனதோட எல்லா விஷயத்தையும் பார்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லாம போயிரும். அது அவருடைய கல்வியல் செயல்பாட்டையே வந்து சுருக்கும் என்பதனால் அத்தகைய முயற்சியில் தமிழ்நாடு அரசு ஈடுபடக்கூடாது.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்க பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பண்ணமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.